அனைவருக்கும் வணக்கம். நாம் இலக்கணம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆசிரியர்கள், அவர்களுக்கு வழங்கப்பட்ட பெயர்கள், சிறப்பு பெயர்கள், அது மாதிரி சில சொற்றொடர்களால் அறியக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் இன்னும் எதெல்லாம் விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கங்க, குறிச்சிக்கங்க. அது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அப்படின்னு சொன்னால் மறைமலை அடிகள். மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் வைத்தவர் யார் அப்படின்னா பாண்டித்துரை தேவர். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததுங்க நாம் பார்ப்பது முதல் அமைச்சராக பணிபுரிந்து புகழ் பெற்றவர் யார்? அவர் பெரிய புராணமும் எழுதியிருக்காரு. யார் அப்படின்னா சேக்கிழார். எறிபத்தர், அவரை நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா எறிபத்த நாயனார் அப்படின்னு சொல்கிறோம். தவ முனிவராக அறியப்பட்டவர் சிவகாமி ஆண்டார். புகழுக்குரிய சோழனாக புகழ்பெற்ற அரசர் புகழ்ச்சோழன். நரைமுடி தரித்து சொல்லால் முறை செய்த அரசன் கரிகால் பெருவளத்தான் அல்லது கரிகால் சோழன். பாட்டுக்கொரு புலவன் அப்படின்னு நாம் யாரை சொல்கிறோம் அப்படின்னா பாரதியை சொல்கிறோம். படிக்காத மேதை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா யாருங்க? காமராசர். அம்மையே அப்படின்னு சிவபெருமானால் அழைக்கப்பட்டவர் யாரு? காரைக்கால் அம்மையார். அரிதரிது மானிடராதல் அரிது அப்படின்னு சொன்னவங்க யாரு? ஔவையார். கவியோகி அப்படின்னு நம்ம யாரை குறிப்பிடுறோம்? சுத்தானந்த பாரதியார். புதுவை குயில் அப்படின்னு யாரை சொல்கிறோம்? பாரதிதாசன். உச்சி மேற்கொள் புலவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னா கம்பர். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொன்னது யாரு? பாரதியார். திருமுறைகளை தொகுத்து கொடுங்கள் அப்படின்னு எந்த அரசன் கேட்டுக்கொண்டான்? குலோத்துங்கன் கேட்டுக்கொண்டான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவர் யார்? கணியன் பூங்குன்றனார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு யார் சொன்னா? ஔவையார். தொண்டர் சீர் பரவுவார் என்று பாராட்டப்படக்கூடியவர் யாரு? சேக்கிழார். சிந்துக்கு தந்தை அப்படின்னு யார் அழைக்கப்படுகிறார்? பாரதியார்.
என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொன்னவர் யார்? திருநாவுக்கரசர். நாணின் பாவாய் நீ நில விளக்கே என்று பாராட்டியது யாரு? கோவலன். தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் என்று பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். தமிழுக்கு அமுதென்று பேர் என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்று பாடியவர் யார்? இளங்கோ அடிகள். நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? பாரதியார். பொய்யில் புலவன் என்று புகழப்படுபவர் யார்? திருவள்ளுவர். பொய்யில் புலவன்னா பொய்யில்லாத புலவன் அப்படின்னு புகழப்படுபவர் திருவள்ளுவர். நாளும் இன்னிசையால் Tamil பரப்பும் ஞானசம்பந்தன் அப்படின்னு குறிக்கப்படுபவர் யாரு? திருஞான சம்பந்தர். பரிதிமாற் கலைஞர் என்று யாரை சொல்லுகிறோம்? சூரிய நாராயண சாஸ்திரிகள். சூரியன் அப்படின்னா பரிதின்னு பேர், நாராயணன் அப்படின்னா மால் அப்படின்னு பேர், கலைஞர் அப்படின்னா சாஸ்திரிய அப்படின்னு பேர். பரிதி மால் கலைஞர் அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரிகள். விடுதலை கவிஞர் அப்படின்னு யாரை சொல்கிறோம்? பாரதியாரை சொல்கிறோம். அண்ணல் அப்படின்னு யாரை அழைக்கிறோம்? காந்தியடிகளையும் சொல்லுவோம், அம்பேத்கரையும் சொல்லுவோம். அண்ணல் அம்பேத்கர்னு சொல்லுவோம், அண்ணல் காந்தியடிகள் அப்படியும் சொல்லுவோம். கம்பரை புரந்த வள்ளல், புரந்தன்னா அவரை வைத்து அவருக்கு வேண்டிய வசதிகளையெல்லாம் செய்து கொடுத்து அவர் ராமாயணம் எழுதுவதற்கு உறுதுணையாக இருந்தவர் யார் அப்படின்னா சடையப்ப வள்ளல். கம்பர் காலத்தில் வாழ்ந்த வேறு புலவர் யார் அப்படின்னா புகழேந்தி புலவர். பாவலர் ஏறு என குறிப்பிடப்படுபவர் யார்? பெருஞ்சித்திரனார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி பல அப்படின்னு போற்றப்படுபவர் யார் அப்படி சொல்லி போற்றுகிறோம் அப்படின்னா திருநாவுக்கரசர். மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். மதுரை கூலவாணிகன் யாரை சொல்கிறோம்? சீத்தலை சாத்தனார். அந்த பேரோட சேர்ந்தே வரும் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் அப்படின்னு யாரை சொல்கிறோம்? இளங்கோவடிகளை சொல்கிறோம். செக்கிழுத்த செம்மல் யார்? யார் முதல்ல விடுதலை போராட்ட சமயத்தில் செக்கு வாங்கி செக்கிழுத்து அதனால் அவருக்கு தண்டனை எல்லாம் கிடச்சி சிறையில் போய் கஷ்டப்பட்டு செக்கிழுத்தவர் யார்? சிதம்பரனார். கப்பல் வாங்கினார், தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்தார். இழந்து அவர் விடுதலைக்கு பாடுபட்ட பிறகு அவர் ஒன்றுமே இல்லாமல் போய் இறுதியில் அவரோட நிலைமை என்ன ஆச்சு? செக்கிழுத்து அதன் மூலம் அவர் நோய்வாய்ப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து அவர் மரணமடைந்தார். அதனால தான் செக்கிழுத்த செம்மல்னு அவரை நம்ம வந்து போற்றுகிறோம். அண்ணாமலை கவிராஜன் அப்படின்னு யாரை சொல்கிறோன்னா அண்ணாமலை செட்டியாரை சொல்கிறோம். இரட்டை புலவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முதல் ரெண்டு வரியை ஒருத்தவங்க பாடுவாங்க, அடுத்த ரெண்டு வரியை ஒருத்தவங்க பாடுவாங்க. இந்த இரட்டை புலவர்கள் யார் அப்படின்னா இளம் சூரியர், முதுசூரியர். அடுத்தது பரணிக்கோர் அப்படின்னு சொன்னாலே ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் உணர்த்துகிறது அப்படின்னா சிலப்பதிகாரம் என்ற நூல் உணர்த்துகிறது. ஈரோட்டு சிங்கம் என்று யாரை புகழ்கிறோம்? ஈவே ராமசாமி பெரியாரை புகழ்கிறோம். விருத்தமெனும் ஒன்பாவில், ஒன்பாவில் புகழ் பெற்றவர் யாரு? கம்பர். உண்டாலம்ம இவ்வுலகம் அப்படின்னு பாடினார். இந்த உலகம் எதனாலே இருக்கிறது என்றால் அப்படின்னு பாடுறவர் யாரு அப்படின்னா கடலுள் மாய்ந்த இளம் பெரும்பழுதி. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நல்லதும் கெட்டதும் மற்றவங்களால நமக்கு வராது, நாம் தான் அதை ஏற்படுத்தி கொள்கிறோம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கணியன் பூங்குன்றனார். தேனிலே ஊறிய சுவை தேரும் சிலப்பதிகாரம் அப்படின்னு யார் பாடியது அப்படின்னா பாரதியார் பாடினார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அப்படின்னு சொன்னது யாரு? தேசிக விநாயகம் பிள்ளை. சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு ஔவையார் சொன்னாங்க. கொடுக்குறவங்க ஒரு ஜாதி, வாங்குறவங்க ஒரு ஜாதி, இதுதான் உலகத்தில் இருக்கிற ரெண்டே ரெண்டு ஜாதி அப்படின்னு ஔவையார் குறிப்பிட்டாங்க. மாறி வருவன் மயங்காத ஒழிகன அப்படின்னு சொன்னது யார்? இளங்கோவடிகள் வந்து அது வழியாக யார் சொன்னதா சொல்கிறாரு? கோவலன் சொன்னதா கண்ணகிக்கு சொல்கிறார். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அதில் புல் விளையலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை அப்படின்னு பாடினது யார் அப்படின்னா பாரதிதாசன் பாடினார். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னும் இன்னும் நிறைய இலக்கணங்களை நாம் பார்க்கலாம். நன்றி.